காலபைரவர் அவதாரம் எடுத்து பிரம்மனுடைய அந்த ஐந்தாவது சிரசை கொய்து கொய்தார். கிள்ளி எடுத்துட்டாரு. அவருக்கு வந்து பிரம்மகத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டார். கடவுளே வந்து பூலோகத்துல வந்துட்டாருனாக்கா மனிதர்கள் படக்கூடிய இன்ப துன்பம் இது எல்லாமே வந்து கடவுளும் அனுபவிச்சுதான் ஆகணும். அம்பாள் சொல்லுவாங்க, பச்சை எலும்பு தின்றால் பால் ஒழுகும் என்று சுட்டை எலும்பு தின்று சூறையாடி வந்தவள் அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப ஒரு எலும்பை வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டானாக்கா அந்த வெறும் பிணம்னு சொல்லக்கூடாது, பிணத்தை தின்னாங்கன்னு சொல்றது முதல்ல தவறு. லிங் அவளுடைய அங்கத்தில் அந்த லிங்கத்தை அணைச்சதுனாலதான் அங்காளின்ற பேரை அன்னிலிருந்து வந்தது. பிரசவம் பார்க்கும்போது அங்கே போயிட்டு அம்பாள் வந்து விஸ்வரூபத்தை எடுக்கிறாங்க. அம்பாள் சொன்ன பார்த்தீங்களா, காற்றேறி உருவான்னு சொன்ன அந்த உதரத்தை சாப்பிட அந்த காற்றேறி உருவத்தில் மாறுறாங்க. வயிற்றை கிழிக்கிறாங்க, அந்த அந்த மணிக்குடல் எடுத்து மாலையிடுறாங்க. அந்த குழந்தைய கருவறுத்து கருவை அறுத்து சுகப்பிரசவமாக ஆகாமல் கருவறுத்து அந்த குழந்தைய வந்து கையில் எடுத்துறாங்க. ஆன்மீக அன்பர்களுக்கு இனியதோர் வணக்கங்கள். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருப்யோம் நமோ நமக. குரு நன்றாக வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணங்கள். இந்த மகா சிவராத்திரி மயான கொள்ளை மகோற்சவம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பத்தாது. அம்பாளுடைய அருமையும் பெருமையும் சொல்றதுக்காகவும் ஸ்ரீ சக்தியோடைய லீலைகளை சொல்றதுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பத்தாது. கொஞ்சம் சுருக்கமாகவே நான் சொல்றேன். ஆதி காலத்துல வந்து கந்தன் கார்கோடகன் அப்படின்ற ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க. இந்த அசுரர்கள் வந்து பலம் பெறணும் அப்படின்னாக்கா தவம் இருக்கணும். பிரம்மதேவனை நோக்கி தான் தவம் இருப்பாங்க. ஏன்னாக்கா மும்மூர்த்திகளில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவம். இப்போ நம்ம ஓம் அப்படின்னு சொல்ற ஒரு பிரணவம் சொல்றோம் இல்லையா, இந்த ஓம் என்ற பிரணவம் சொல்றது மந்திரத்தை சொல்றதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய அர்த்தங்களேன்னு பார்த்தாக்கா ஓம் அப்படின்னு கிடையாது. பிரம்மா ஆ, விஷ்ணு உ, சிவம். நிறைய பேர் வந்து சிவன் அப்படின்னு சொல்றாங்க, அதுவே தப்பு தவறு தான். சிவம் இம், இந்த பிரம்மாக்கு உச்சரிக்கக்கூடிய ஆ எழுத்தும் அகாரமும், விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய ஊ எழுத்து உகாரமும், சிவம் சொல்லக்கூடிய இம் எழுத்து, இந்த ஆ உ இம் மூணுத்தையும் ஒன்னா சேர்ந்தாக்கா ஔம்ன்ற ஒரு நாதம் வரும். இந்த ஔம் அப்படின்ற நாப நாபத்தை வந்து நாதத்தை வந்து நம்ம அடி வைத்து நாபிலிருந்து சொல்லும் போது ஆ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது தான் இந்த ஓங்காரம் அப்படின்ற பிரணவங்கள் வருது. அது வந்து நாளடைவில் ஓம் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த ஓங்காரத்தோடைய முதல்ல இருக்கக்கூடிய பிரம்மதேவன் வந்து படைக்கிற கடவுள் இல்லையா, அந்த படைக்கிற கடவுள்கிட்ட தான் வந்து நம்ம வரத்தை வாங்கணுன்றதுக்காக இந்த கந்தன் கார்கோடகன் ரெண்டு ரெண்டு அசுரர்களும் வந்து பிரதர்ஸ். இவங்க வந்து தவம் இருக்கிறாங்க. சுவாமியும் பிரதட்சிணம் ஆயிடுறாரு. என்ன வரம் கேட்குறாங்கனாக்கா இணை பிரியாத அண்ணன் தம்பிங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, எங்களுடைய சாவு எங்கள் எங்களுக்குள்ளவே தான் நடக்கணும், அண்ணன் தம்பி நாங்கள் இருவருக்குள்ளா மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. அப் அதே போல் பிரம்மதேவனும் வந்து வரத்தை கொடுத்துட்றாரு. அதற்கப்புறம் இந்த ஈரேழு பதினாலு புவனங்களையும் அவங்க வந்து ஆட்சி செய்கிறாங்க. ஈர் ஏழுனாக்கா ரெண்டு ஏழு பதினாலு உலகங்கள் சொல்கிறாங்க. இந்த பதினாலு லோக லோகத்துக்கும் அவங்க தான் ஆட்சி செய்கிறாங்க. இவங்களுடைய அக்கிரமங்கள் அநியாயங்கள் எல்லாம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும் போது அப்போ தேவர்கள்லாம் திருப்பியும் போய் என்ன கேட்டாக்கா பிரம்மதேவன் கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் தானே வரத்தை கொடுத்தீங்க, அதுக்கு வேண்டிய சொல்யூஷனை நீங்கள் தான் நீங்கள் சொல்லணும், தீர்வும் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னும் போது பிரம்மதேவன் என்ன பண்ணாருனாக்கா, சரி இவனுங்க வந்து ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறாங்களே இவங்களை அழிக்கணும் அப்படின்னு போயிட்டு அவர் என்ன பண்ணாக்கா அவருடைய பிரம்ம கபா இந்த கமண்டத்திலேருந்து ஜலம் எடுத்து ஒரு சுடர் தீப சுடரை உற்பத்தி செய்து அதுலேருந்து திலோத்தமன் பென்ற பெண்ணை உற்பத்தி பண்ணி அவ வந்து என்ன சொல்றாருனாக்கா, நீங்கள் இந்த கந்தன் காருகோடகனை வந்து ச சம்ஹாரம் பண்ணணும், ரெண்டு பேருமே அடிச்சுக்கணும், அது போல் உன்னுடைய அழகை காட்டி சிந்தியில் மழைங்கிற மாதிரி நீ அவனுக்கு செஞ்சுட்டு வா சொல்லிட்டு உத்தரவு கொடுக்கறாரு. அதன் பேரிட்டு காலையில் அண்ணனை பார்த்து லவ் பண்ணுறா, சாயங்காலத்தில் தம்பியை பார்த்து லவ் பண்ணுறா. ரெண்டு பேருமே லவ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அண்ணன்காரன் வந்து தம்பிக்கிட்ட சொல்கிறான், நான் ஒரு பெண்ணை பார்த்துருக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு தம்பிக்கிட்ட சொல்கிறான். தம்பியும் என்ன சொல்கிறான்னாக்கா அண்ணன் கிட்ட நானும் ஒரு பெண்ணை பார்த்துருக்கேன், நீங்கள் வந்து பாருங்க நான் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு இடத்துக்கு சந்திக்கிறதுக்கு வர வைக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து திலோத்தமையை வந்து பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது அண்ணனும் தம்பியும் ஒரே பெண்ணை தான் பார்த்துருக்கிறாங்கன்னு தெரியுது. அப்போ ரெண்டு பேருமே வந்து அண்ணன் சொல்கிறான் தம்பிக்கிட்ட, தம்பி இது வந்து அண்ணி முறை வேறு வேணும்பா, அதனால வந்து நீ விட்டு கொடுப்பா அப்படின்றாங்க. தம்பி என்ன சொல்றான்னாக்கா அண்ணன் கிட்ட, அல்ல அல்ல நான் தானே முதல்ல பார்த்தேன், எனக்கு நீங்கள் விட்டு கொடுக்குங்க கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வரும்போது அப்போ இந்த திலோத்தமை என்ன சொல்றாருனாக்கா, ரெண்டு பேருமே ஏன் கஷ்டப்படுறீங்க, ரெண்டு பேருமே வீரர்கள் தானே, நான் ஒரு வீரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்குங்க, யார் இப்போ வெற்றி பெற்றுறாங்களோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றா. ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேருமே வெட்டிக்கிறாங்க, ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. ஸோ அவங்க வாங்கின வரம் அதே போல் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கையாலே அவங்களுடைய கதை முடிஞ்சிருது. இது அவ அவ வந்த வேலை முடிஞ்சிருச்சு. மீண்டும் வந்து பிரம்மலோகத்துக்கு போறா, சத்தியலோகத்துக்கு போறா. பிரம்மதேவன் கிட்ட போய் சொல்றா, இது போல் நீங்கள் சொன்ன வேலை முடிஞ்சிச்சு சுவாமி அப்படின்னு. இது எங்களாலே எந்த ஒரு அசுரர்களாலையுமே முடியாதது உங்களால் எப்படி முடிஞ்சுன்னு கேட்கும்போது அந்த கந்தன் கார்கூடன் கிட்ட அவ எப்படிலாம் ஆடுனா, எப்படிலாம் பேசினா, எப்படிலாம் பழகினான்றதை இந்த பிரம்மன் கிட்ட நடிச்சு காட்டுறா. நடிச்ச உடனே பிரம்மதேவனுக்கு இவ மேல ஆசை வந்துருது, ஒரு காம உணர்வுகள் வந்துருது. அப்படி வந்த உடனே இவ்வளோ ஒரு இதுவாக பண்ணிட்டு இருக்கியே, அழகாக பண்ணிருக்கே சொல்லிட்டு சிந்தை தடுமாறி அவளே கட்டி அணைக்க போறாரு. அப்போ வந்து அவ என்ன திலோத்தமை என்ன சொல்றான்னாக்கா, சுவாமி நீங்க என்னை படைச்சவங்க, அதனால எனக்கு தந்தை முறை வேணும், நீங்க சிந்தை தடுமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா சொன்னா, இல்லை இல்லை நான் தானே படைச்சேன், நானே உன்னை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ஒரு உலகமாக மாறி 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 வரா.
வரும்பொழுது அப்போது கைலாயத்துக்கும் வராங்க. கைலாயத்துக்கும் வராங்க. கைலாயம் வரும்பொழுது அம்பாள் ஆதிபராசக்தி பார்வதா கிட்ட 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 வந்து தஞ்சம் போடுறாங்க. அந்த அம்பாள் வந்து திலோத்தமை வந்து போடுறாங்க. பிரம்மதேவனுக்கும் ஐந்து தலை, சிவபெருமானுக்கும் ஐந்து தலை. அப்படி இருக்கும்போது சுவாமி பிரம்மனுடைய அந்த தலையோட சிரசோ கிரீடத்தை பார்த்து சுவாமி தான் வராருன்னு சொல்லிட்டு சிவனுக்கு வந்து இப்போ நம்மலாம் வந்து வீட்டுக்கு வெளியே போயிட்டு வீட்டுக்காரெல்லாம் வீட்டு வெளியே போயிட்டு வந்தாக்கா மனைவி என்ன பண்ணுவாங்கனாக்கா கை கால் அலம்பத்துக்கு வந்து தண்ணி மொண்டு கொடுப்பாங்க, பாத பூஜை செய்வாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு சிரித்து உபசரிப்பாங்க. இந்த பூஜை பாத பூஜை வந்து ப செய்வதற்காக பிரம்மன் கிட்ட வந்து காலை தண்ணி ஊற்றி ஊற்றிட்டாங்க. அப்போ எழுந்து பார்க்கும்போது பிரம்மனாக இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் க கோபம் வந்துருச்சு. நீ சொல்லக்கூடாதா நான் சிவன் இல்லை, நான் வந்து பிரம்மதேவன் தான் வந்திருக்கேன்னு நீ சொல்லக்கூடாதா, நான் சிவனுக்கு செய்ய வேண்டிய பூஜைனா உனக்கு செய்ய வந்துட்டேனே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன் செஞ்சதெல்லாம் தவறு இருக்குது, எல்லாம் நாங்களும் மும்மூர்த்திகள் தானே, எங்களுக்கு செய்யறதுல தவறு இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சிவன் கிட்ட வந்த உடனே அந்த பூஜையை செய்யலை, அம்பாள் அன்னைக்கு வந்து அந்த பூஜை செய்யலை. அப்போ சிவபெருமான் கேட்கிறார், ஏன் சக்தி இன்னைக்கு என்றைக்குமே செய்யக்கூடிய பாத பூஜை இன்னைக்கு நீ செய்யலையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் போது, உங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை வந்து பிரம்மதேவனே வாங்கிட்டாரு, எனக்கு அதனால வந்து கொஞ்சம் கோபமாயிட்டேன், அதனால தான் உங்களுக்கு பூஜை பண்ணல. ஒன்று இருந்தால் உங்களுக்கு ஐந்து சிரம் இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா பிரம்மனுக்கு ஐந்து சிரம் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஏற்கனவே ஆணவமாக பேசின தலை ஏற்கனவே ஒரு கல்யாணம் போது இன்னியும் அந்த தலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து பிரம்மதேவன் கிட்ட வந்து சண்டை போட வராங்க. பிரம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் வந்து போர் நடக்குது. போர்னாக்கா அசுரர்களுக்கு கூட நடக்கக்கூடிய போர் கிடையாது, வாக்குவாத போர் நடக்குது நடக்குது. அப்போ இந்த இந்த பதினாலு லோகங்களையும் துரத்திட்டே போறாரு, வந்து துரத்தி துரத்திட்டே போறாரு. பிரம்மதேவன் ஒரு லோகமாக வந்துட்டே இருக்கும்போது இந்த ஏழாவது லோகம் சொல்லக்கூடிய இந்த நம்மளுடைய பாரத கண்டத்துல வந்து கும்பகோணத்துல இருக்கக்கூடிய திருக்கண்டிகை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து அட்ட வீராட்டனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானே நேரில் தோன்றி அசுரர்களை சம்ஹாரம் பண்ண இடம். அது போல அட்ட வீராட்டனத்துல ஒரு வீராட்டனம் தான் வந்து திருக்கண்டியூர் இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து என்ன பண்றாருனாக்கா சிவபெருமான் வந்து கால பைரவ அவதாரம் எடுக்கிறார். காலபைரவருடைய அவதாரம் நோக்கமே இதுதான். காலபைரவர் அவதாரம் எடுத்து பிரம்மனுடைய அந்த ஐந்தாவது சிரசை கொய்து கொய்தார், கிள்ளி எடுத்துட்டாரு. அவருக்கு வந்து பிரம்மகத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டார். பிரம்மனுடைய ஐந்தாவது சீரம் வந்து சிவபெருமானுடைய உள்ளங்கையில ஒட்டிக்கிச்சு. உள்ளங்கையில ஒட்டின உடனே இவருக்கு தான் யாருன்ற அந்த சுய நினைவுகள் தெரிய தெரியல, பிரம்மகத்தி தோஷம் அப்படின்றதுனால தெரியல. அப்போது என்ன பண்றாருனாக்கா பசி எடுக்கும் இல்லையா, ஏன்னா இப்போ அவங்க வந்து கைலாய லோகத்திலேருந்து இங்கே பூலோகத்துக்கு வந்துட்டாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம்னாக்கா கடவுளே வந்து பூலோகத்துல வந்துட்டாருனாக்கா க மனிதர்கள் படக்கூடிய இன்ப துன்பம் இது எல்லாமே வந்து கடவுளும் அனுபவிச்சுதான் ஆகணும். அது போல் அவருக்கும் பஸ் பசி எடுக்குது. அவர் எங்கே சாப்பிட்றதுன்னு தெரியல. அப்போ தான் கையில் திருவோடு எடுத்துட்டு பவதி பிச்சாந்தேகின்னு சொல்லிட்டு வீடு வீடாக போயிட்டு யாசகம் வாங்கி சிவபெருமான் சாப்பிட்றாரு. யாசகம் வாங்கின்னு வரும்போது பார்வதிதேவி பார்க்குறாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சு சுவாமிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னும் போது அப்போ சரஸ்வதி என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, கலைவாணி என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, தன்னுடைய கணவனுடைய ஐந்து சிரசில் ஒரு சிரசை கொய்ததுனால அந்த ரத்தங்கள் உதறி உதரங்கள் பட்டது உடனே அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. பார்வதி கிட்ட சரஸ்வதி வந்து வாதம் செய்யறாங்க. என்னன்னாக்கா, எந்த உதரத்தை நீ பார்த்து ஆசைப்பட்டாயோ அந்த உதரத்தையே நீ புசித்து வாழ் வாழ கடவது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு சாபம் விடுறாங்க. இது வந்து கலைவாணி சாபம். இந்த கலைவாணி சாபத்தினால பார்வதி என்னன்னாக்கா அகோர ரூபம் ஆயிருச்சு. அகோர ரூபமாகி இரு இரு சாலாத்தம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. த புரி முழுசா புரியுனாக்கா காற்றேரி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது வந்து காட்டேரியா ஆயிடுச்சு. அது வந்து காட்டேரி கிடையாது, காற்று ஏரி அம்மன். காத்துல ஏறி கலந்து வருவாங்க, அவங்களுக்கு உருவம் கிடையாது. அதுதான் வந்து காற்றேரி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விகார உருவத்தில் அந்த உதரத்தை புசிக்கிறதுக்காக அம்பாள் வந்துட்டு இதே போல் சுற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன சொல்றாருனாக்கா, சுவாமி கிட்ட சொல்றாரு, நீ அங்கேருந்து நேராக வந்து ஐவேலம் காட்டுக்குள்ளே வாங்க. ஐவேலம் காட்டுக்குள்ளே வந்தாக்கா உன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் அங்கே இருக்கிற மயானத்தில் உனக்கு வந்து முக் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அசரீதியில் போயிட்டு பெருமாள் போயிட்டு அம்பாள்கிட்டையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கனாக்கா, இங்கே இருக்கிற ஐவேலம் காட்டுக்கு போங்க, அங்கே வந்து அங்கே இருக்கிற மயான பூமியில் உங்களுடைய தோஷத்தை நீக்கணும், சுவாமியோட தோஷத்தை நீக்க சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அம்பாளை வந்து அந்த அகோர ரூபத்திலோடய அங்கே வராங்க. அங்கே வந்தாக்கா அந்த ஐவேலம் காடுன்னு சொல்லக்கூடிய அந்த காலத்து ஐவேலம் காடுன்னு அப்படின்ற பேரில் இருந்தது. அதாவது வல்லாளப்பட்டினம் மகாராஜா இருந்த காலத்தில் அது வந்து ஐவேலம் காடாக அப்படி இருந்தது. அந்த மயான பூமியில வரும்போது அம்பாளுக்கும் பசி எடுக்கும் இல்லையா? அப்போ அந்த மயானத்துல என்ன இருக்கும்? அங்க இருக்க எரியக்கூடிய பிணங்கள் தான் இருக்கும். அந்த பிணத்தை தான் அம்பாள் புசிச்சா அப்படின்னு சொல்றாங்க. அம்பாள் சொல்லுவாங்க, பச்சை எலும்பு தின்றால் பால் ஒழுகும் என்று சுட்டை எலும்பு தின்று சூறையாடி வந்தவள் அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப ஒரு எலும்பை வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டானாக்கா அந்த வெறும் பிணம்னு சொல்லக்கூடாது, பிணத்தை தின்னாங்கன்னு சொல்றதே முதல்ல தவறு. பிணத்துல வந்து அந்த பச்சை எலும்புல வந்து உடைச்சாக்கா அதுல ஒரு பால் சுரக்கும். அவ அதுலயும் வந்து தாய்மையை காட்டுறா அம்பாள் வந்து. அந்த பச்சை பிணத்துங்கள் எலும்பு எடுத்து சாப்பிட்டாக்கா அதுல பால் வடியுமே, நான் தான் ஒரு தாய் அகில மாதா லோக மாதாவாச்சு அப்படின்றதுனால எரிகின்ற சுட்ட எலும்பை அவ எடுக்கிறா. எரிஞ்சு போன எலும்புல பால் வடியாது, அது பஸ்பமாயிடும். அந்த பஸ்பத்தை தான் அம்பாள் எடுத்து சாப்பிட்டாங்க. நாராயணமூர்த்தி சொல்ற மாதிரியே பெருமாள் வந்து சுவாமி சிவபெருமான் வந்து அந்த ஐவேலம் காட்டுக்குள்ள வராங்க. அங்க இருக்கிற மயான பூமியை பார்க்கறாங்க. அந்த மயான பூமியை பார்த்துட்டு இருவரும் சந்திக்கிறாங்க. அம்பாள் வந்து அகோர ரூபமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வராரே அப்படின்னும் போது மீண்டும் வந்து சுவாமி கிட்ட பெருமாள் கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. சுவாமி என்ன சொல்றேன்னாக்கா, அங்கே திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற அக்னி புஷ்கரையில் வந்து நீங்கள் போய் நீ போய் நீராடு, உன்னுடைய கோர ரூபங்கள் மாறும் அப்படின்றாரு. அதே போல் அங்கே இருக்கிற அக்னி புஷ்கரையில் போய் அம்பாள் வந்து நீராடுறாங்க. நீராடின உடனே தொண்ணூறும் பற்றி சென் சென்ற பழுத்த கிழவி ரூபம் வருது. அம்பாளுக்கு வந்து பழுத்த கிழவி ரூபம் வருது. இதுக்கு ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் காரியங்கள் எதுவுமே நடக்காது இல்லையா? அதனால சுவாமி வந்துட்டாரு. ரெண்டு இரு இருவரும் அந்த இப்போ இருக்கக்கூடிய மேல்மலைன்னு சொல்லக்கூடிய அந்த ரூ அந்த மயானத்தில் வந்து பார்க்குறாங்க. அதாவது இது இங்கே இந்த மயானத்தில் பார்க்கறதுக்கு முன்னாடி தாழ மலையனூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பாத் பார்த்தீங்கன்னாக்கா தாழனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக தாழையனூர் அப்படின்னாக்கா அம்பாள் வந்து தங்கிய ஊர் தான் தாழனூர், குடி புகுந்தது தான் மலையனூர். ஆதி சுவாமி வந்து ஆதி கோ பூங்காவனத்தம்மை வந்து இருந்தது எல்லாமே வந்து தாழனூர்ல தான். அங்கே வந்து இருவரும் சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே சுவாமி வந்து வந்துட்டாரே, நம்ம அவருக்கு நம்ம உணவு கொடுக்கணுமே அப்படின்னும் போது அப்போது அம்பாள் என்ன பண்ணுறாருனாக்கா யோசிக்கிறா. என்ன யோசிக்கிறானாக்கா, அவங்க வந்து அங்கே இருக்கிற என்ன மயானத்தில் வருமோ அதை அங்கே இருக்கிற அந்த மாமிசங்களை சாப்பிட்டுன்னு இருக்காளே, சுவாமிக்கு நம்ம அதை உணவு கொடுக்க முடியாது இல்லையா? அப்போதான் என்ன பண்ணுறாருனாக்கா அம்பாள் வந்து அங்கே இருக்கிற அந்த ஈச்ச மரத்துலேருந்து ஓலையை எடுத்து அந்த ஈச்ச மரத்தில் ஒரு ஓடையை ஓலையை முடிகிறா. முடிஞ்சு ஒரு கூடை செய்கிறா. அந்த கூடை எடுத்துக்கிட்டு காட்டுலேருந்து நாட்டுக்குள்ளே போகிறா. நாட்டுக்குள்ளே போயிட்டு அந்த கூடை எடுத்துன்னு போயிட்டு அம்பாள் போய் வந்து வீடு வீடாக போய் யாசகம் கேட்குறா. அதுதான் வந்து குறைக்கூடைன்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்காக குறைக்கூடை அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா, ஒரு வீட்டுக்கு போனானாக்கா நம்ம சும்மா யாசகம் வாங்கக்கூடாது. அவங்களுடைய குறைகளை நம்ம சொல்லிட்டு தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டு தான் நம்ம வந்து அவங்க வாங்கணும். அப்போ கூட அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலேயே பாருங்க, யாரும் பிச்சை எடுக்கக்கூடாது, யாசகம் வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து குறைக்கூடை அப்படின்னு கொண்டு போயிட்டு ஒரு வீடு வீடாக போகும்போது அவங்க மக்கள் அவங்களுடைய குறைகளை சொல்லுவாங்க. இந்த குறைக்கு நீ இதை செய்யுமா, இது சரியாயிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களால முடிஞ்ச என்னவோ அந்த கூடையில போடுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற அந்த எல்லாமே வந்து காட்டில் இருந்ததுல பழங்குடியினர் மக்கள் தானே. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தானிய வகைகளையும் கிழங்கு வகைகள் தான் அதிகமாக வந்து விளைச்சாங்க. தானிய வகையும் கிழங்கு வகைகளையும் வெ விதைச்சாங்க. அதை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்தாங்க. அம்பாள் வந்தாங்க. வந்து சிவபெருமான் சுவாமிக்கு வந்து உணவு சமைத்து உணவு பரிமாறுறாங்க. பரிமாறும் போது பார்த்தாக்கா அந்த ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டில் தான் அது போ போடணும், அந்த ஓட்டில் தான் எடுத்து சாப்பிடணும். அது சாப்பிடும் போது அந்த ஓடையே எல்லாமே சாப்பிடுது. இது இது போல் யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ இது அத்தனையுமே வந்து இந்த ஓடையே எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வந்து அவர் சுவாமிக்கு நெளிஞ்சு போயிட்டார். உடல் எல்லாமே நெளி நெளிஞ்சு போயிட்டார். இப்படி இருந்தாக்கா எப்படி சுவாமியை காப்பாற்றுறதுக்காக தான் அம்பாள் இந்த சரித்திரமே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, எதுக்கு கொடுத்தாலுமே இந்த கபாலமே சாப்பிடுது, சுவாமிக்கு குடுக்க கொடுக்க முடியலையே அப்படின்னும் போது அப்போ வந்து பெருமாள் கிட்ட வந்து கேட்குறாங்க, சுவாமி வந்து எது கொடுத்தாலுமே அந்த பிரம்ம கபாலமே வந்து சாப்பிடுது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குற போது அப்போ சுவாமி என்ன சொல்றாருனாக்கா, பார்வதா நீ வந்து அதுக்கு வந்து சாதாரணமாக வராது, ஏன்னா அது உதரத்தால் வெட்டி வந்து எடுத்தப்பட்டதுனால அந்த உதரத்துக்கு மட்டும்தான் அது கீழே விழும், சாதாரணமாக எது பண்ணாலுமே கீழே விழாது அப்படின்னு சொ அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து என்ன சுவாமி என்ன சொல்றேன்னாக்கா, மதிய உச்சி நேரத்தில் நிழல் வந்து கிழக்கு திசையிலையும் சரி மேற்கு திசையிலும் சரி நிழல் விழாத நேரத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றேன்னாக்கா, இந்த உணவு பண்டங்கள்லாம் சமைத்து உன்னுடைய வல கையை வலது கையை வெட்டி அதில் வரக்கூடிய அந்த ரத்தத்தை எடுத்து பிசைஞ்சு அதுக்கு நீ உணவளி அப்படின்னு சொல்றாங்க. சரி அதே போல் செய்யலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா முன்னாடி நாளே வந்துட்டா இல்லை சிவபெருமான் பார்த்துட்டாங்க, மீட் பண்ணிட்டாங்க இல்லையா. அதனால சுவா அம்பாள் என்ன சொல்கிறேன்னாக்கா, சுவாமி நீங்கள் இன்னைக்கு இரவு இங்கே தங்குங்க, இதுக்கு இதோடைய விடிவு காலத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்து தங்க சொன்னாங்க. அந்த சிவன் வந்து தங்கிய ராத்திரி தான் சிவராத்திரி.
அந்த சிவராத்திரி முடிஞ்சு ம சிவராத்திரி முடிஞ்சு மறாத நாள் என்ன பண்ணுறாங்க, இதே போல் குறை குடை எடுத்துட்டு அம்பாள் கிராமத்துக்குள்ளே போகிறாங்க. அங்கே கொடுக்க அவங்கவுங்க கொடுக்கக்கூடிய குறைகள்லாம் சொல்கிறதெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு அவங்கவுங்க கொடுக்கக்கூடியதை இந்த கிழங்கு வகை தானிய வகையில் எடுத்துகிட்டு வராங்க. அது அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் உருவாக்கக்கூடிய கொழுக்கட்டையும் கொள்ளையும், அண்டம் காற்றுக்கும் பிண்டத்துக்கும் பஞ்சபூதங்கள் சம சம்மந்தப்பட்ட இந்த கொள்ளும் கொழுக்கட்டையும் ஒன்றாக பிசை பிசைகிறாங்க. அம்பாள் பிசைந்து தன்னுடைய கையை வலது கையை அறுத்து அது வந்து உதரத்தை எடுத்து அதோட பிசைஞ்சு உருண்டைகள் பிடிக்கிறாங்க. உருண்டைகள் பிடித்து அதோட இந்த கபாலத்துக்கிட்ட போயிட்டு அப்படி இப்படி காட்டுறாங்க. வாய்க்கிட்ட அதை காட்டும் போது அப்படி தூக்கி அப்படி போடுறாங்க. நான்கு திசைக்கும் தூக்கி போடுறாங்க. ஒரு திசைக்கு தூக்கி போடும்போது போய் சாப்பிடுது, திருப்பி வந்து அது கையில் வந்து ஒட்ட வருது. திருப்பி இது என்ன பண்ணுறது, திருப்பி சுவாமி கேட்குற. அப்போ சுவாமி என்ன சொல்கிறேன்னாக்கா, உன்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணு, திசையை நோக்கி போடாத, காற்றுக்கு தூக்கி போடு, மேல் ஆகாயத்தை தூக்கி போடுன்னு சொல்லும் போது அப்போதான் என்ன பண்ணுறாங்கனாக்கா, சரியாக உச்சி நேரம் வருது, நிழல் வந்து எந்த திசையிலும் விழலை. அம்பாள் படைச்சி அதை உருண்டையை எடுத்து அதை சுவாமியோடைய கையில் கொடுத்து அதை தூக்கி மேலே மேல் நோக்கி போடுறா. இந்த கபாலமாகப்பட்டது மேலே பிடிக்க போகுது. பிடிக்க போன உடனே சுவாமி என்ன பண்ணாருனாக்கா, அம்பாள் என்ன பண்ணாருனாக்கா, சுவாமியை லிங்கமாக உருமாற்றி உடனே தன்னுடைய அங்கத்தில் அணைச்சிக்கிட்டார். அது வரைக்கும் அம்பாளுக்கு பூங்காவனத்தம்மை என்ற பேர் தான் இருந்தது. பூங்காவனத்தம்மை, பூங்காவனம் அப்படின்னு தான் இருந்தது. அவள் லிங் அவளுடைய அங்கத்தில் அந்த லிங்கத்தை அணைச்சதுனால தான் அங்காளின்ற பேரை அன்னிலிருந்து வந்தது அம்பாளுக்கு வந்து. அதுக்கு முன்னாடி அம்பாளுக்கு வந்து பூங்காவனத்தம்மையை தான் இருந்தது. அதான் சொல்லுவாங்க, அங்கமெல்லாம் லிங்கமம்மா ஆரமெல்லாம் ஏகலிங்கம் சொல்லுவாங்க. இந்த ஒரு லிங்கத்தை அணைச்சுமே உலகத்தில் இருக்கிற அத்தனை லிங்கத்தையும் என்ன பண்ணலாக்கா அம்பாள் ஆரமா கோத்து கழுத்துல போட்டுக்கினாலாம். அதான் அங்க அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா உனது ஆரமெல்லாம் ஏகலிங்கம். ஏன் அதான் ஏகலிங்கம்னாக்கா எண்ணிக்கடங்காத லிங்கத்துக்கும் அந்த தோஷம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து மயான கொள்ளை, மகா சிவராத்திரி மயான கொள்ளையோடைய மகோற்சவம். இதுதான் இப்படிதான் நடந்தது. நம்ம ஆரம்பத்துல நான் சொன்ன போலவே அவன் துரத்திட்டு அந்த வரான் பார்த்தீங்களா, அந்த திலோத்தமையை தொழி துரத்திட்டு வரான் இல்லையா? அந்த துரத்திட்டு வரும்போது அந்த கட்டி அணைக்கு அணைக்கிற நேரத்துல அவனுடைய இந்திரியமாகப்பட்டது ஐ நான் ஐந்து சொட்டு பூலோகத்தில் விழுந்துருச்சு. அது ஒரு மயான பூமியில விழுந்து விழுந்து அங்கிருந்து ரிஷி பிண்டம் ராவு தங்காதுன்னு சொன்னாங்க. ரிஷி பிண்டம் ராவு தங்காது அப்படின்னாக்கா ரிஷிகள் அவங்களாம் வந்து அமிர்தம் சாப்பிட்டவங்க இல்லையா, அதனால வந்து அவங்களுடைய விந்தணுக்கள் கீழே பூமியில விழுந்துச்சுனாக்கா ஊர் அவங்க அந்த ஜி உயிரினங்கள் வந்து வந்துடும். அது போல் வந்து அந்த ஐந்து இந்திரியங்கள் வந்து ஐந்து சொட்டு அந்த மயான பூமியில் விழுந்ததுனால அங்கேருந்து வல்லாளகண்டன், இருளகண்டன், மோகனகண்டன், பிரம்மகண்டன் அப்படின்னு நாலு கண்டன்மார்கள் வந்துட்டாங்க. அந்த நான்கு கண்டன்மார்கள் வந்து வந்து அவங்கள வந்து அரசு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களும் அசுர ஜென்மமாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ நாரதர் வந்து இவங்களையும் சம்ஹாரம் பண்ணணும் இல்லையா, இவங்களையும் சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்றாருனாக்கா, நீ போய் தவம் இரு, தவம் இருந்து சிவபெருமான் நோக்கி தவம் இரு. ஏன்னா பிரம்மனுடைய பிள்ளைகள் இல்லையா, அதனால பிரம்மனுடைய சக்திகள் அவங்களுக்கு இருக்கும். அதனால தவம் இரு. தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட என்ன வரவானாக்கா, நீயே எனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க சரின்னு சொல்கிறாங்க. அப்போது சிவபெருமானுடைய வந்து வந்து இதுக்குள்ளே அந்த குழந்தையா வந்து விசுவாசினி வயிற்றுல வந்து தங்கிட்டாரு. அப்போ பார்வதி தேவி திருப்பியும் வந்து என்ன கேட்குறாங்கனாக்கா, இது எப்படி அவரை நம்ம நாங்கள் மீட்டுறது, சுகப்பிரசவம் ஆகி குழந்தைய பிறந்துட்டாருனாக்கா என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மும்மூர்த்தியோட வேலை தடங்களாக நிற்கிது அப்படின்னும் போது அப்போ என்ன சொல்கிறாருனாக்கா, நீ போயிட்டு ஒரு குரத்தி ரூபத்தில் போய் குறி சொல்கிற பெண்ணாக போயிட்டு எல்லாருக்கிட்டையும் இப்போ அந்த ஐவேலம் காட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ இருக்க திருவண்ணாமலை, அதாவது கல் திருவண்ணாமலையில் கல்வெட்டே இருக்குது. அந்த கோயிலோடைய காம்பவுண்ட் சுவர் முதல் சுவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வல்லாளப்பட்டினம் மகாராஜா வந்து அந்த கட் கட்டினதா வந்து புராணமே இருக்குது, கல்வெட்டும் இருக்குது. அம்பாள் வந்து குறை குறி சொல்லக்கூடிய பெண்ணாக வராங்க. ஒரு ஒரு நாட்டுக்கும் குறி சொல்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கிருந்து இந்த வல்லாளப்பட்டினத்துக்கு அம்பாள் போகிறாங்க, குறி சொல்ல பெண்ணாக போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்கிறவங்க குறி பார்க்குறாங்க. குறி பார்க்கும்போது மகாராஜா வந்து நீ மகாராஜா, நீ இப்படி இருக்கிறவன் அப்படி இருக்கிறவன், நீ வந்து உன்னை யாராலும் வெல்ல முடியாது, இந்த ஈரேழு பதினாலு லோகத்தை நீ ஆளக்கூடிய பவர் உன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாருக்குமே தெரியுமே, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்றாங்க. அப்போ என்ன அம்பாள் சொல்கிறாங்க, நீ வந்து சாதாரண மனுஷனால இது இணை சேர்ந்து பிறக்கப்பட்டவன் கிடையாது, போல திலோத்தமை துரத்திட்டு வரும்போது பிரம்மதேவனுடைய இந்திரியங்கள் பூ பூலோகத்தில் பட்டு அதுலேருந்து உருவாக்கப்பட்டவன் தான் நீ அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு வந்து அப்போ நம்ப ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா இந்த விஷயம் அவனுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாத விஷயங்களை வந்து சொன்னதுனால இது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறமேட்டு வந்து ஆண் குழந்தை பிறக்க போது சிவபெருமானே உனக்கு வந்து பிறக்க போறாரு அப்படின்லாம் சொல்லி குறி சொல்றாங்க. குறி சொல்ற பிறகு அப்போ விசுவாசனி வந்து கேட்கறாரு, அம்மா எனக்கு நல்லபடியாக பிரசவம் நடக்கணும், இந்த பிரசவத்தை வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி செய்யறேன், செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இந்த வல்லாளப்பட்டின பட்டண பட்ட பட்டணத்தில் இருக்கக்கூடிய விசுவாசனியை தாய் வீட்டுக்கு அனுப்புறாங்க. இப்போ எங்க இருக்குனாக்கா இப்போ இருக்கிற சூளை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசவத்துக்காக வந்து அம்பாள் வந்து கே சூளையில் இருக்கிற விசுவாசனி கேட்குறாங்க, பிரசவம் நடக்கணும் எங்கே பண்ணலான்னும் போது அப்போ இந்த குறை குறி சொல்ல வந்த அம்பாள் குரத்தி அம்பாள் என்ன சொன்னான்னாக்கா, ஐவேலங்காட்டுக்கு போங்க, அங்கே இருக்க தாய்க்கிழவின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தாய்க்கிழவி அங்கே அந்த அறுபது இப்போ புரியுதுங்களா அந்த கதை. அம்பாள் வந்து அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக வந்து அம்பாள் வந்து வயசான ரூபத்தில் ஆனாங்கன்னு அந்த தாய்க்கிழவியை கூட்டிகிட்டு வந்தாக்கா இந்த பிரசவத்தை நல்லபடியாக முடிப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போது இங்கிருந்து ஐவேலங்காட்டுக்கு போகிறாங்க. கண்ணமார்கள் எல்லாமே ஐவேலங்காட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே இருக்கிற பாட்டிக்கிட்ட போயிட்டு இது போல் மகாராணிக்கு வந்து பிரசவம் பார்க்கணும், அதனால் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா என்ன வயசாயிடுச்சுப்பா, என்னால் வர முடியாதுப்பா, எப்படிப்பா வர்றது அப்படின்னு சொல்லும்போது உட்காந்துட்டு போனாக்கா எனக்கு வந்து முதுகு வலிக்கும் அப்படின்றாங்க. சரி தேரில் ஏதாச்சும் கூப்பிட்டு போகிறோமா அப்படின்னாக்கா தேரில் வர முடியாதுப்பா, தள்ளார வயசாயிடுச்சு, அதனால் படுக்க வச்சு என்னை கூப்பிட்டு போங்க சொல்லிட்டு அந்த காலத்திலேயே வந்து பாடை கட்டி அம்பாளை படுக்க வச்சு இங்கிருந்து கூப்பிட்டு போனாங்களாம். பாடை போல ஒரு ஒரு செய்து அதில் அம்பா அந்த பாட்டியை படுக்க வச்சு கூப்பிட்டு போனாங்களாம். அதுதான் இப்போ வந்து அம்பாள் வந்து பாடை கட்டி மாரியம்மன் அப்படி கூட கேள்விப்பட்டிருக்கீங்க. அதனால வந்தது தான் இந்த கான்செப்டில் தான் வந்து இதை நான் நினச்சி தான் அம்பாள் வந்து பாடை கட்டி மாரியம்மன் சொல்லுவாங்க. அம் அந்த பாட்டியை வந்து பாடை கட்டி இங்கேருந்து கூ கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு சூளையில் இப்போ இருக்கு இப்போ இருக்க சூளையில் போயிட்டு விசுவாசனியோடைய அறைக்கு போயிட்டு பிரசவம் பார்க்குறாங்க. பிரசவம் பார்க்கும்போது அங்கே போயிட்டு அம்பாள் வந்து விஸ்வரூபத்தை எடுக்கிறாங்க. அம்பாள் சொன்ன பார்த்தீங்களா, காற்றேறி உருவால் சொன்ன அந்த உதரத்தை சாப்பிட அந்த காற்றேறி உருவத்தில் மாறுறாங்க. வயிற்றை கிழிக்கிறாங்க. அந்த மணிக்குடல் எடுத்து மாலையிடுறாங்க. அந்த குழந்தைய கருவறுத்து கருவை அறுத்து சுகப்பிரசவமாக ஆகாமல் கருவறுத்து அந்த குழந்தைய வந்து கையில் எடுத்துறாங்க. அந்த ஈரல் குழையோ குலையோடு எடுத்ததுனால தான் அந்த சுவாமிக்கு சிவபெருமானுக்கு இருளப்ப சுவாமி அப்படின்ற பேர். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த அம்பாளுடைய அந்த மயான கொள்ள மகோத்சவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மடியில் வந்தால் ஒரு குழந்தை ஒரு பாப்பா பொம்மை மாதிரி வச்சிருப்பாங்க. இது வந்து இருளப்ப சுவாமி தான். இப்போ திருநெல்வேலி பக்கம் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சி அம்மன் சொல்லுவாங்க. இந்த குழந்தை இப்படி கையில் தூக்கி வச்சிருந்தாக்கா பேச்சி அம்மன் அப்படின்வாங்க. அந்த குழந்தைய கிழிக்கிறத அம்பாளை வந்து வனப்பேச்சி அம்மன் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேருங்க மாறுது. இது போல் நடக்கணும்னாக்கா அப்போ இவங்க வந்து ஒரு அஞ்சு கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னாக்கா, இப்போ நான் வந்து போனோம்னாக்கா, நான் பிரசவம் பார்க்க போனோம்னாக்கா எனக்கு கருப்பு புடவை வேணும், கருப்பு புடவை வேணும், ஒரு சூரி கத்தி வேணும், எனக்கு வந்து ஒரு முறம் வேணும், அது வந்து இந்த நெல் பொறி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு விளக்கு எண்ணெய், ஒரு சட் சட்டியில் வந்து விளக்கு எண்ணெய் வேணும், மண்பானையில் சட்டியில் விளக்கு எண்ணெய் வேணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு பாட்டி நீங்கள் கேட்குறீங்க பிரசவத்துக்கு போகும்போதுனாக்கா, இல்லைப்பா நான் வந்து இந்த துணி என் என்கிட்ட இருந்த ஒரு துணி தான், பிரசவம் நடக்கும் போது அதுக்குள்ளே உள்ளே வரக்கூடிய அந்த ஈச்சையிலெல்லாம் வரும், மே துணியில் போட்டுருவோம். நான் கருப்பு துணி போ புடவை கட்டின்னு நான் பிரசவம் பார்த்தேன்னாக்கா அது முடிஞ்சோடனே தூக்கி போட்டுருவேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த சட்டி எதுக்காக பா அப்படின்னு கேட்கும்போது, அந்த பிரசவம் பெண்ணுக்கு பிரசவம் நடக்கும்போது அது வரக்கூடிய சத்தைகளெல்லாம் பொறுக்கி வாரி எடுத்து போடணும், யாருக்கும் தெரியாமல் எடுத்து புதைக்கணும், அதுக்காக தான் அந்த சட்டி வேணும் கேட்குறாங்க. சூரி கத்தி எதுக்கு பாட்டின்னு கேட்கும்போது, தொப்புள் குழந்தை பிறந்தாலும் தொப்புள் கொடியாக இருக்கணும், அதுக்காக தான் சூரி கத்தி வேணும்னு கேட்குறாங்க. சரி பாட்டி, இந்த முறமோ அப்போ அந்த நெல் பொரியெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க, அவுள் மலர் எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, பிறக்க குழந்தை போகிற குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது, ஒரு மகாராஜாவுடைய குழந்தை, வ வல்லாளகண்டனுடைய வ வம்ச வழியாக பிறக்கக்கூடிய குழந்தை. இந்த குழந்தை பிறக்கும் போது நிறைய பூதகணங்கள் எல்லாம் வந்து நிற்கும், அதுக்கு நான் வாரி இதெல்லாம் வந்து போடணும், இந்த பொறிகளெல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூதகணங்களுக்கு எடுத்து போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் வந்து நம்ம ஒரு ஒரு அம்பாளுக்கும் ஒரு கோயிலுக்கும் காவுன்னு கொடுப்பாங்க, காவு பூஜைன்னு கொடுப்பாங்க. இது எல்லாமே அம்பாள் ஏற்றுக்கிறானாக்கா கிடையாது, காவு பூஜை அம்பாள் கிடையாது. ஒரு ஒரு ஆலயத்திலும் காவல் இருக்கக்கூடிய வாருணி, ராகுனி, டாகுனின்னு சொல்லுவாங்க. இது போல் அது போல் ஒரு கோபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே அப்படி சாஞ்சிக்கிட்டு ஒரு பூத கணங்கள் இருக்கு இல்லையா, அந்த பூதத்துக்கு இது என்ன பண்ணணும்னாக்கா காவு கொடுப்பாங்க. அதனால தான் வந்து பூதம் சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து இந்த பலின்றதை கொண்டு வந்ததுலாம் அதுக்கு தான், பூதகணங்களுக்கு தான். இது போல் இந்த அம்பாள் வந்து நான் அந்த பூதங்களுக்கெல்லாம் வந்து இந்த புல் நெல் பொரியில இறைச்சி விடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே சரி பாட்டி சொல்லி கூட்டின்னு போகிறாங்க. இதே போல் வந்து அந்த சட்டி கொடுக்குறாங்க. அதை தான் வந்து அந்த சட்டியில் வந்து அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிற, அம்பாள் வந்து கையில் முறம் எடுத்து வச்சுக்கிற, அந்த சூரிய கத்தியில் தான் வயிற்றை கிழிக்கிற, சம்ஹாரம் பண்ணுறா, அந்த இருளப்ப சுவாமியை கையில் எடுக்கிறா. எடுத்துட்டு அங்கேருந்து முந்நூறு சிங்கத்திலே முதல் சிங்கத்தில் ம ஏறி போகிறா. இப்போ வந்து முருகருக்கு ஆறுபடை வீடு இருக்குது அப்படின்ற போல அம்பாளுக்குமே படை வீடுகள் இருக்குது. அங்காள பரமேஸ்வரிக்குமே படை வீடுகள் இருக்குது.
ஆதி கோயில் அப்படின்னு பார்த்தாக்கா melmalaiyanur அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேல்மலையனூர்ன்ற பேர் வரத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா இவ்வளோ சொல்லும்போது அதுவும் சொல்லணும். அப்போது இந்த உக்ரமாக இருக்கும்பொழுது இந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து இந்த சாப்பிட்டு அம்பாள் ரொம்ப உக்ரமாக இருக்கும்போது நம்மளே கோபமாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னாக்கா எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைப்போம். ஒரு கோபம் வந்துட்டா என்ன பண்ணுவோம்னாக்கா கையில கையில தூக்கி போட்டு உடைப்போம். அதான் சொன்னேன், மனுஷ தெய்வங்களே மனு பூலோகத்தில் வந்துட்டா மனுஷனுடைய குணாதிசயங்கள் தெய்வத்துக்கும் வரும் அப்படின்ற போல இது எல்லாத்தையும் தம் தும்சம் பண்ணுறது போது அப்போ பெருமாள் வந்து சொல்றாரு, தங்கா நீ வந்து நான் சொல்ற மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க, அமைதி கொள் சொல்றாரு. இல்லை நான் அமைதி கொள்ள மாட்டேன், எனக்கு கோபம் தாங்க முடியல அப்படின்ன உடனே அப்போ இப்போ என்ன பண்றது, இவளுடைய கோபத்தை தணிக்கணும். அந்த கோபம் தானாவே தணிக்கணும் அப்படின்னாக்கா அவளுக்கு ஒரு வேலையை கொடுக்கணும். ஏன்னா பெருமாள் எது சொன்னாலுமே, எம்பெருமாள் நாராயணமூர்த்தி எது சொன்னாலுமே அம்பாள் தட்டாமல் செய்வா, அண்ணன் தங்கி இல்லையா. ஏன்னா ரெண்டாவது இது எல்லாத்துக்குமே வந்து என்ன செய்யணுன்றது பெருமாள்கிட்ட கேட்டு தான் செய்கிறாங்க. அதனால வந்து ஒரு ஒரு வேலையை கொடுக்கணுமே. அப்போ வந்து அந்த வேலையை செய்யும் போது கான்ஸ்டியூஷன் மாறும். அப்போது இந்த கோவத்தை வந்து அம்பாள் வெளியே வருவா சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா பெருமாள் நூறு கல் கையில் எடுத்து கொடுக்குறாரு. உனக்கு வந்து தலையை கொய்யணும், உயிருங்களை சாகடிக்கணும், உன்னை ஒரு ஒரு தலையில கொய்யணும், அவ்வளோதானே, நீ கவலைப்படாத, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், நீ ஒரு நாளைக்கு ஆயிரம் தலையை கொய்வ, நீ கவலையப்படாத, ஒரு நாளைக்கு ஆயிரம் தலையை நீ கொய்வ, நான் சொல்கிறத மட்டும் நீ செய் அப்படின்றார். சரி சொல்லுங்க சுவாமின்னு சொன்னோடனே இந்த நூறு கல்லை கையில் கொடுக்குறாரு. ஒரு ஒரு கல்லாக தலைக்கு பின்னாடி போட்டுக்கிட்டே போ, நூறாவது கல் எங்கே விழுதோ அந்த இடத்துல நீ திரும்பி பாரு, நீ அங்கே ஆயிரம் தலையை நீ கொய்வ, உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அது போல் அம்பாள் வந்து இங்கேருந்து போகும்போது ஒரு ஒரு கல்லாக தூக்கி போட்டுக்கிட்டே தான் போ போனாங்க. இது போல் தூக்கி போட்டுகிட்டே போகும்போது எருமை வெட்டிப்பாளையம் அங்காள பரமேஸ்வரி கோயில் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. கூவத்தூரில் அம்பாள் வந்து உட்கார்ந்த இடம், அவங்க கூ கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, பாடை கட்டி அம்பாளை வயசான ரூபத்தில் கூட்டிகிட்டு வரும்போது அம்பாளை வந்து உட்கார வச்சு இலைப்பார்னது குந்தியது கூவத்தூர் சொல்லுவாங்க. வந்து குந்த வச்சது அம்பாளை வந்து குந்த வச்சு அவங்க இலைப்பாரின இடம் அது கூவத்தூர். ரெண்டு. அப்போ இங்கேருந்து அதே போல் போகும்போது அந்த கல் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுனே போகிறாங்க. நூறாவது கல் விழுது, மூணாவது கல் விழுந்து திரும்பி பார்க்குறாங்க, ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு மலையாக மாறுது. அந்த நூறாவது கல் விழுந்து அந்த நூறாவது மலை தான் நூர் மலை எ நூறு. அந்த மலையனூர்ன்ற ஊருக்கு பேருக்கு வர காரணம் இதுதான். மலை நூறு, பெருமாள் கொடுத்த அந்த நூறு கல்லை விழுந்து அந்த மலையாகிட்டு அந்த மலையே நூறாகினதுனால அதுக்கு வந்து மலையனூர் அப்படின்ட்டு. அந்த இடத்துல வந்த உடனே செம்படவர்கள் எல்லாமே மீன் பிடிக்க போகிறாங்க. அங்கிருந்து மீன்களை தேடும் போது அம்பாள் இருக்குது. அங்கே இருக்கிற கொ குளத்துல வந்து அம்பாள் வந்து காலை அவளுடைய மெட்டி கீழே விழுந்தது. அதை எடுத்து கொடுக்கும்போது மீன்கள் வந்தது. அவகிட்ட இருந்து வாங்கி எடுத்து அம்பாள் வந்து சா பசிக்கு சாப்பிட்டா, ஆகாரம் சாப்பிட்டா. அப்போ வந்து அந்த பூங்காவன காட்டில் பூவரசனுக்கு பூங்காவன தம்மையா தான் அம்பாள் வந்து போகிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பூங்காவன தம்மையா போகிற போகிறாங்க.
இந்த மீனவர்கள்லாம் வந்து மீன் பிடிச்சிட்டு அங்கே இப்படி வந்தாங்கனாக்கா நம்ம மீன் ஆயும் போது என்ன பண்ணுவோம்? தலையை கொய்து போட்டுருவோம். கரோடு அலசணும் என்ன பண்ணுவோம்? தலையை கொய்து போட்டுருவோம். அவங்களுக்கு வேண்டியது ஒரு நாளைக்கு ஆயிரம் தலையை கொய்யணும். பெருமாள் சொன்ன போல் அவங்க கோபம் தண்ணீரத்துக்கு அம்பாள் வந்து செம்படவ குளத்தில் பெண் மகளாக போனாங்க. அங்கே இருக்கிற மீனை கொய்து கொய்து அவங்க அவங்களுடைய ஆசையும் நிறைவேறுச்சு. இப்படி தான் வந்து மலையனூரில் அம்பாள் வந்து உக்காந்தாங்க. இந்த மயான கொள்ளை மகோற்சவம் நடந்த இடம் மேல் இப்போ சொல்லக்கூடிய மேல்மலையனூரில் சொன்னதுனால தான் வந்து அங்கே பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூணு பேருடைய கதையும் சேர்ந்து அங்கே வந் வந்ததுனால அந்த மயானத்துக்கு மும்மூர்த்தி மயானம். இப்போ ஆசனம் விட்டு அம்பாள் அமர்ந்து இருக்கக்கூடிய மயானத்துக்கு வந்து கூடாது வந்து மும்மூர்த்தி மயானம்னு சொல்லுவாங்க. முக்கோண சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக்கோண சக்கரத்தில் முதல் சக்கரமாக அம்பாள் வந்து நடுவில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுதான் காளியோடைய அங்காளம்மனுடைய எந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கோணம் இருக்கும். இதுதான் வந்து மகா சிவராத்திரி மயான கொள்ளையோட மகோற்சவம்.